நீங்க ஆரம்பிக்கும் பொழுது இப்படிதான் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி காரியங்களை செஞ்சீங்களா?
எல்லாம் வந்து அப்பப்போ கர்த்தர் கொடுத்த கைடன்ஸு. பட் எல்லாமே வந்து அந்த ரிவைவல் பேஸ்டு தான். அப்போ ரிவைவல் பேஸ்டுன்னு இருக்கும்போது வந்து இப்போ நம்ம வந்து, இப்போ நான் அதாவது நான் 4 சர்க்கிள் சொல்லுவேன். ஆண்டவர் வந்து 4 இடத்துல ஆண்டவர் வந்து கோ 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 கோனாரு. ஒரு இடத்துல go home to your friends, உன்னுடைய வீட்டிற்கு போய் உன் இனத்தாரிடம், அது ஃப்ரெண்ட்ஷிப் இவாஞ்சலிசம். அடுத்த சர்க்கிள் வீதிகளிலும் தெருக்களிலும் போங்கள், அது அடுத்த சர்க்கிள், அது நெய்பர்ஹுட் இவாஞ்சலிசம். அதுக்கு அடுத்த சர்க்கிள் உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அது ரூரல் இவாஞ்சலிசம். அதுக்கு அடுத்த சர்க்கிள் உலகமெங்கும் போங்கன்ட்டார். ஸோ இது வந்து ever widening concentric circles like a revival ripple effect. அங்கே எடுத்த உடனே உலகம் இல்லை, எடுத்த உடனே ஸ்டூடெண்ட்ஸு நம்ம கிளாஸில் படிக்கிறவங்க ஹாஸ்டலில் போய் ஒருத்தர் ஒருத்தனா பார்க்குறது ட்ராக் அதான் தான். So friendship evangelism leads to neighbourhood evangelism, neighbourhood evangelism leads to rural evangelism, rural evangelism ultimately spreads to global evangelism.
இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ நான் ஒரு உதாரணம், நான் ஒரு பாஸ்டர்னு வைங்க. இப்போ என் சபையில் விசுவாசிகள் போய் சுவிசேஷம் அறிவிங்கப்பா அப்படின்னு நான் ஒரு பாஸ்டர் சொல்லணும்.
ஆ ஆ
விசுவாசிகள் போய் சுவிசேஷம் அறிவிக்கணும்.
ஆ
இவன் திடீர்னு போய் ஒரு சர்ச்சை ஆரம்பிச்சிடறான்னு வைங்க. அப்புறம் அந்த பாஸ்டருக்கு அவனுக்கு டென்ஷன் ஆகுது.
ஆ
அப்போ பாஸ்டர் என்ன பண்ணுறாரு, எவனும் எங்கேயும் போகாதீங்கப்பா, ஒழுங்காக சர்ச்சைக்கு வாங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அவனை சுவிசேஷம் அறிவிக்க விடாமல் வந்து அவனை வந்து அந்த 4 சுவருக்குள்ளே வைக்கிறதும் ஏற்படுது. இதனால் வந்து இக்கால ஊழியர்கள் வந்து ஒருவேளை அவங்க சுவிசேஷ பணிக்கு போக முடியலையா, அல்லது அது பாஸ்டர் அப்படி செய்கிறது தப்பா, அல்லது இவன் வந்து சபைக்கு விரோதமாக போய் அந்த விசுவாசிகளையே ஒரு 4-5 குடும்பத்தை நீங்கள் சொன்ன மாதிரி என் சொந்தக்காரன் எங்கள் ஊருக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிரிச்சுட்டு போய் அவன் சபை ஆரம்பிக்கிறான். இதனால் இவாஞ்சலிசத்தை குறித்த புரிதல் பாஸ்டர்ஸ் வந்து இவாஞ்சலிஸ்ட்டை வந்து அங்கீகாரம் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நீங்கள் வந்து ஒரு பாஸ்டர் வந்து ஒவ்வொரு சர்மன்லேயும் அல்லது ஆல்டர்னேட் சர்மன்ஸ்லையாவது அவருடைய மெசேஜில் சர்மனில் soul winning, evangelistic, missionary challenge கண்டிப்பாக இருக்கணும்.
ம் ஆ ஆ
அதாவது அதையே பிரசங்கம் பண்ண சொல்லலை, அந்த சேலஞ்ச் வரணும் உள்ள. நம்பர் 1. நம்பர் 2, ஒரு மாதத்தில் ஒரு சண்டேயாவது ஒரு மிஷன் லீடர் அல்லது ஒரு somebody who is a passionate soul winner அவங்கள கூப்பிட்டு புல்பிட்டில் ஏற்றணும். அந்த சேலஞ்சு கண்டிப்பாக வேணும்.
ஓ,
ரெண்டாவது. மூணாவது, ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஆராதனை வச்சு எல்லாரும் விசுவாசிகளும் வாங்கன்னு சொல்லக்கூடாது. சண்டே மார்னிங் ஆராதனை வச்சிங்களா அதோட விட்டுறணும். அதுக்கு பிறகு நீங்களே அவங்கள டீம்ஸ் ஃபார்ம் பண்ணுங்க. நீங்களே டீம்ஸ் ஃபார்ம் பண்ணுங்க. ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்கோப் கொடுத்து டைரக்ஷன் கொடுத்து ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்பி வைங்க. அது செய்யலைல்ல, அதை செய்யணும். ஒரு சின்ன தப்பாக சொல்லலை, ஆனால் எனக்கு கொஞ்சம் அதில் ஒரு ஆதங்கம் உண்டு. சுந்தரம் அசம்பிளிக்கு நான் வந்து மொத்தம் 100 தடவை போயிருப்பேன் சண்டே சர்வீஸ்க்கு. அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டது, அட்மையர் பண்ணது ஏகப்பட்ட காரியங்கள். ஆனால் how to win a soul to Christ அல்லது சோல் வின்னிங் சேலஞ்ச், நீங்கள் ஒவ்வொருத்தரும் போய் ஒவ்வொரு ஆளை பிடிக்கணும் கர்த்தருக்காக, அந்த பாயிண்ட்டு என்றைக்குமே வரல, புல்பிட்டில் வரல.
அப்போ அப்படிப்பட்ட சபையில் இருக்கிற ஒருத்தனுக்கு ஒரு இல்லை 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 புரியுது.
இல்லை இல்லை, இப்போ அவரை குறைச்சி சொல்கிறதுக்காக
அவர் வந்து நீ one go and preach the gospel எவ்ரிவேர்னு அவர் சொல்லலை. அப்போ ஒருத்தன் அதில்
இல்லை, கோ அண்ட் ப்ரீச்சுங்கிறத விட இன்னொரு சிம்பிளர் வேர்டு, ஒவ்வொருத்தரும் ஒரு வாரத்துக்கு ஒருத்தன்ட்டையாவது போய் ஆண்டரை பற்றி சொல்லி ஒரு டிராக்டர் கொண்டு கொடு, அந்த இதே வரலையே. நீங்கள் இவ்வளோ ப்ரீச்சே விடாதீங்க.
இல்லை அப்படிப்பட்ட அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு அபிஷேகம் பெற்று காலிங்கோட ஒருத்தன் இருப்பான்ல, ஒரு இவாஞ்சலிஸ்டோ ஒரு பாஸ்டரோ, அவனுக்குள்ளே அந்த அந்த ஆதங்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இதெல்லாம் எக்ஸப்ஷனல் தானே, எல்லாருமா எக்ஸப்ஷனல் தானே.
அப்போ அவனுக்கு அவன் வந்து தன்னை அறியாமல் அந்த ஊழியத்துக்கு போகும்போது அங்கே பாஸ்டருக்கும் அவங்களுக்கும் ஒரு கிளாஷ் அங்கே வருது.
அதை பாஸ்டர் வந்து சரி அங்கே இங்கே இல்லாத அங்கே ஒன்று போய் செய்கிறேன்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையாக விட வேண்டிதான். அதில் என்ன இருக்குது? எல்லாருமா அப்படி போயிட போகிறாங்க.
அது சரி.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து it is not a general, இது it's an isolated case, it's not regular.
ம்.
ஜென்ரலாக எல்லாருமா அப்படி போடுவாங்க அப்படிலாம் போக மாட்டாங்க. கஷ்டமான வேலைப்பா அப்படின்னு போக மாட்டாங்க. ஒரு டிராக்டர் கொடுக்க போகலாம். சர்ச்சிலே வந்து ஒவ்வொரு நாளும் சண்டேல புது புது ட்ராக்ஸ் வாங்கி வச்சு எல்லா ஆளுக்கு 10 10 டிராக்டர் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி எந்த சர்ச்சில் சொல்கிறாங்க? டிராக்டர் கொடுக்கலாம்ல. மிஞ்சி போனால் என்ன செய்வான்? அதை அப்படி கசக்கி மூஞ்சில் எறிவான், அவ்வளோதானே. பேப்பரை கசக்கி மூஞ்சில் எறிஞ்சால் ஹெட் இன்ஜுரி வந்துருமா? இல்லை வந்துருமா? அப்படி எவன் சேர்த்துருக்கான்? அப்படி அப்படி எறிவான், துப்பிட்டு போவான், அவ்வளோதானே. கிழிச்சு போடுவான், அவ்வளோதானே. கிழிச்சு போடுறான்னு சொல்லி நீ இப்போ வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவியா? என்னைக்கு எதிர்ப்பு இல்லாமல் இருந்துச்சு? எதிர்ப்பு இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? இன்னொரு நேரம் போய் பார்க்கணும். இல்லைன்னு சொன்னால் உங்ககிட்ட வந்தோம், இல்லை நாங்கள் அடுத்த இடத்துக்கு போகிறோம், போக வேண்டியதானே.
இந்த சவால் வரவே இல்லை பிரதர் சர்ச்சஸில். அது பெண்டிகாஸ்டல் சர்ச்சில் இந்த சோல் வின்னிங் அண்ட் இவாஞ்சலிசம் வரவே இல்லை. எல்லாம் இன்ரீச் தான், அவுட்ரீச்சே கிடையாது. எங்கே வளருவான்? நீ சாப்பிட்டுட்டே இருந்தால் எப்படி வளருவான்? எக்ஸசைஸ் செய்யணும்ல, எக்ஸசைஸ் செய்யணும்ல. ஒரு பாஸ்டரு சர்ச்சில் இருந்து கொஞ்சம் யூத்தெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ப்ளஸ்ஸோ அட்டன் பண்ணிட்டு சண்டே வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே கிராமங்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு சண்டே சர்வீஸ் ஒன்று உண்டு, மாலை கூட்டம். அது சுவிசேஷ கூட்டம்னு வச்சுக்கிட்டு அதுக்கும் விசுவாசிகளை தான் கூப்பிடுவார். ஸோ சாரி, அது ஏன் விசுவாசி வரலன்னு அவன்கிட்ட கேட்பார். அதனாலேயே தான் போவான் அவன். அதே சபை தான், எப்படி ரட்சிக்கப்படுவது ஏபிசி தான் மறுபடியும் மறுபடியும். ஸோ இவன் வரல, கேட்டிருக்காரு, எங்கப்பா போன, போன வாரம்லாம் வரலையே அப்படி அப்படின்னா, இந்த மாதிரி ஊழியத்துக்கு போனோம், ட்ராக்ட் கொடுக்க போனோம். அவர் அடுத்த சண்டே சர்வீஸில் பேசுகிறாரு, ஞாயிற்றுக்கிழமை மாலைகளிலே சபைக்கு வராமல் எங்கேயே போய்விடாதீர்கள், தோமா அப்படி போய்விட்டதால் தான் இயேசுவானவர் மாலையிலே வரும்பொழுது அவரை தரிசிக்க முடியாமல் போய்விட்டது. இந்த இது வந்து பவுலுக்கே இந்த வழிபாடு கிடைக்காது. அவன் கேட்டுக்கிட்டு ஆமான்னு உட்காந்துருக்காங்க. தண்ணி எரிகிற அக்கனியில் தண்ணி ஊத்தவா கர்த்தர் நம்மளை அழைத்தார்? எதுக்காக நம்மளை அழைத்தார்? தீண்டி விடணும். அவன் ஒரு அடி தாண்டினான்னு இன்னும் ரெண்டு அடி தாண்டுப்பான்னு சொல்லணும். என்ன ஆயிரப்போகுது? எங்கே போயிடுவான்? வளருவான்.
Definitely a serious introspection is needed for the churches today.
கண்டிப்பாக.
Because church is not church in many cases. சபை சபையாக இல்லை என்றது ஒரு பெரிய ஒரு ஆதங்கம். Coming back to the movement that God used you to spearhead, இதில் வந்து சித்தேரி ஹில்ஸ் வந்து தமிழ்நாடு தான்.
ஆமாம்.
கிராஸ் கல்ச்சுரல் மிஷன்ஸ், மாற்று கலாச்சார ஊழியம். You had someone in Karnataka, you had somebody in Odisha, அப்படி ஆரம்ப ஸ்டேஜில் அப்படியே போகுது. So you want tell about the cross cultural மாற்று கலாச்சார ஊழியர்கள், அதுக்கு பயிற்றுவிச்சிங்களா? நம்ம தமிழ் மிஷினரிஸு போனாங்களே, ஏர்லி மிஷினரிஸ் ஆஃப் பிஒய்எம்.
அது வந்து நான் சொன்னேன்ல, மெயின் கேம்ப்ஸினுடைய மெயின் டீச்சிங் ப்ரோக்ராம்ஸினுடைய மெயின் செமினார்ஸில் எல்லாமே நான் தான் was the main speaker. The medium was English. அதனால் that attracted people from the other states. இது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதை என்றைக்குமே மறந்துட முடியாது. இன்றைக்கி அது கொஞ்சம் பிஓஎம்மில் முடியல. ஏன்னா நிறைய ஸ்பீக்கர்ஸ் பிஓஎம்மில் இன்றைக்கி வந்து இங்கிலீஷ் ஸ்பீக்கர்ஸ் இல்லை.
தமிழில் நல்லா பேசுவாங்க, இங்கிலீஷில் இல்லை. அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஹேண்டிகேப்பாக தான் இருக்குது. அதனால அந்த இடம் கொஞ்சம் தடைப்பட்டிருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஸோ இப்போ நீங்கள் ஆங்கிலத்தில் பேசும்போது ஒரிசாவிலிருந்தோ கர்நாடகா
இல்லை, முதல்ல இங்கேருந்து தானே போகணும், அதுக்கு வந்துடுறேன், இதை முடிச்சிடுறேன்.
ஓ right,
Tamil translation but இங்கிலீஷில் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வர்றாங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து அட்டன் பண்ணு.
oh
இங்கே அட்டன் பண்ணிட்டு போனவங்க இந்த ஃபயரை கொண்டு போகிறாங்க அங்கே.
ஓகே.
இங்கே அட்டன் பண்ணிட்டு போனவங்க, அது ரொம்ப முக்கியம். ஒரு அக்னி பிழம்பு அங்கேருந்து அவங்க கொண்டு போய் அங்கே நடக்கிறது நமக்கு நடக்கட்டும்னு சொல்லி அவங்க ஒரு சிறிது அளவுலையாவது அங்கே ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அடுத்தடுத்து கேம்ப்ஸுக்கு வராங்க. நம்ம இந்த மிஷினரிஸ் அங்கே அனுப்புகிறோம், சித்தேரிக்கு அனுப்புகிறோம். அவன் அவன் ஸ்டேட்டில் அனுப்பலாமான்னு பார்க்குறான், வந்துடும். உங்களுக்கு அந்த அந்த அதாவது ஒவ்வொன்றும் இப்போ மாங்குட்டையை போட்டால் அது மாம்பழம் தான், மாமரம் தான் உழைக்கும். அவன் இங்கே எங்கே இருந்து அந்த எழுப்புதல் அக்கினியை பிடிச்சான்? எழுப்புதலையும் நற்செய்தி பணியும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிற ஒரு இயக்கத்தில் அவன் அந்த நெருப்பை பிடிச்சான். அவன் அங்கே போய் அங்கே யோசிக்கிறான், அப்போ கனெக்ட் பண்ணுறான். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் அங்கே போய் அந்த இடங்களை பார்த்து அங்கே நம்ம மிஷினரி 1 or 2 தமிழையும் அங்கே லோக்கல், எப்பவுமே லோக்கல் இருக்கணும், நேட்டிவ் இருக்கணும், அவங்கள சேர்த்து ஒரு சின்ன ஒர்க் ஆரம்பிக்குது. அது அங்கே பெரிய இப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வளர்ந்துச்சு.
ஸோ உங்கள் கேம்ப்ஸில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த சுத்திகரிப்பு, நெக்ஸ்ட்டு அபிஷேகம், தென் எதுக்காக அபிஷேகிக்கப்பட்ட அந்த சேலஞ்ச் மூணு இருக்கிறதுனால so they go for serving.
சேலஞ்ச் அதோட தான் முடியும். Yes,
முடிச்சுட்டு ஆண்டவர் எங்களை அழைக்கிறார், ஃபுல் டைம் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு வராங்க. தென் நார்த் இந்தியன் காலும் வரும்பொழுது ப்ரோக்ரஸிவாக you are accommodating the needs that are coming into BYM.
oh yes, each thing was a development.
ஆர்கானிக்காக அப்படியே போகுது.
Development. One begets the other. அல்லது வேற விதத்தில் சொன்னால் one leads to the other. அதுதான் எப்பவும் பிப்ளிக்கல். அதான் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும். அழகாக ஒரு ப்ளூ பிரிண்ட் போட்டு கொடுத்துட்டாரு, 4 சர்க்கிள் அழகாக கொடுத்துட்டாரு.
இப்போ உங்களது வந்து மிஷன்ஸ் ஆர்கனைசேஷனாக வந்துருச்சு இப்போ BYM
BYM is not a missionary organization fully.
revival.
It is revival cum missions.
Okay, so இது இப்போ எமர்ஜ் ஆகி வருது மிஷன்ஸ் எலமெண்ட்டு. ஏற்கனவே எஃப்எம்பிபி, ஐஇஎம் இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. People like Sam Kamalesan, people like Theodore அண்ணன் அண்ட் பேட்ரிக் அண்ணன், எமில் அண்ணன், இவங்களாம் இருக்கிறாங்க. How did they see you?
Or what was the connection? Was there any place where நீங்கள் எங்கேயாவது இன்டர்ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சா இந்த ஜாயின்ஸோட? த எக்ஸிஸ்டிங் மிஷன் லீடர்ஸ் அவங்க தான் அந்த எஃப்எம்பிபி பாடல்கள், மிஷன்ஸ் பாடல்கள், 70s 80s. நீங்கள் இங்கே இது, if I can put it this way, GEMS ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம், பென்டிகாஸ்டல் மிஷன்ஸ் நீங்கள் சொல்ல மாட்டீங்க, ஒத்துக்க மாட்டீங்க, interdenominational, I understand that. But நான் வந்து அஸ் அன் அவுட் சைடர் நான் பார்க்குறது இவாஞ்சலிக்கல் மிஷன் டேக் ஆஃப் ஆகி கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் பென்டிகாஸ்டல் மிஷன்ஸ் த்ரஸ்டோட ஆவியானவர் நமக்கு அபிஷேகம் கொடுத்ததே வந்து நமக்கு மிஷன்ஸ்க்காக தான் புரிஞ்சு கொண்டு ஒரு பக்கம் நார்த் இந்தியாவுக்கு அகஸ்டின் அண்ணன் போகிறாங்க, நீங்கள் ஒரு பக்கம். நீங்கள் உங்களை ரெண்டு பேரையும் எக்ஸிஸ்டிங் மிஷன் ஆர்கனைசேஷன் எப்படி பார்த்தாங்க?
Our relationship was very cordial.
ம்
எங்கள் இந்த ரெண்டு குரூப்ஸுக்கும் இடையில இருந்த அந்த அந்த உறவு வந்து ரொம்ப சுமூகமாக மட்டும் இருந்துச்சுன்னு மட்டும் கூட சொல்லாத, இது ஒரு நட்புறவாக இருந்துச்சு.
Praise God.
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நான் பெண்டிகாஸ்டல் பேக்ரவுண்ட்லேருந்து வரல, நான் ஹை ஆங்கிலிக்கன்லேருந்து வரேன்.
அகஸ்டினும் I Anglican
Augustine high, சாதாரண ஆங்கிலிக்கன் இல்லை, ஹையே.
இறங்க மாட்டீங்க.
இறங்கவே மாட்டோம். நாங்கள் தான் ஒரிஜினல் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து. இப்போ மற்றவங்களும் யார், எமில் அண்ணனா இருக்கட்டும், தியோடர் அண்ணா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கூட அந்த பிராண்டு தான்.
ம்
அவங்க பேக்ரவுண்டு அதுதான், சரியா? ஆனால் அவங்க எடுத்த உடனே மிஷன்ஸ் போயிட்டாங்க. நாங்கள் எடுத்த உடனே ரிவைவல்னு போய் மிஷனை பிகெட் பண்ணுச்சு. அதனால் எங்களுக்குள்ள வந்து கான்ஃப்ளிக்ட்னு ஒன்றும் இல்லை, கிட்டத்தட்ட காம்ப்ளிமெண்ட்ரியாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட, I use that word very cautiously, exactly இல்லை, கிட்டத்தட்ட அது ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தான் இருந்தது. ரெண்டாவது, தியோடர் வில்லியம்ஸ் வந்து பரிசுத்தான அபிஷேகம், ஒரு இன்னொரு அனுபவம், அந்நிய பாஷை, அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அவருக்கும்.
ம்
But we were very good friends. என்ன அவர் சொல்லுவார்?
அந்த நேரத்தில் உங்களுக்கு அவர், நானே அவருடைய ரேடியோ ப்ரோக்ராம் கேட்டிருக்கேன், அந்நிய பாஷை பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் நீங்கள் அந்த காலத்தில் அந்நிய பாஷை பேசி ஜெபிக்கிற ஆட்கள், உங்களுக்குள்ள அந்த ஒரு
ரெண்டு பேரும் நாங்கள் ரொம்ப ரொம்ப கூட்டுனாங்க ரெண்டு பேரும். எதில்? பிப்ளிக்கல் எக்ஸ்போசிஷன்லையும் மிஷன்ஸ்லையும்
Praise God.
common ground.
அந்த காமன் கிரவுண்ட் எங்கள் ரெண்டுக்கும் வந்துருச்சு. அந்த இடத்துல எமிலண்ணனை பொறுத்தளவில் அவங்க எல்லாம் தூத்துக்குடி அங்கங்கே கடற்கரையில் ஜெபம் பண்ணாங்க, நாங்கள் காட்டுக்குள்ளே போய் ஜெபம் பண்ணோம். அண்ணனுக்கும் தெரியும் இது காட்டுக்குள்ளே ஜெபம் பண்ணி வந்த குரூப்புன்னு, எனக்கு தெரியும் அது கடற்கரையில் ஜெபம் பண்ணி வந்த குரூப்புன்னு. ஸோ அந்த ஒரு அஃபினிட்டி இருக்குது ஏற்கனவே. அதான் சொல்கிறேன், அந்த ஒரே டைம் ரிவைவலில் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இதெல்லாம்
ஆக மொத்தம் இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிளைமேட், ரிவைவல் கிளைமேட் தான்.
ரிவைவல் கிளைமேட்டு தான் அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம்.
ஸோ இப்போ இந்த காலத்துக்கு அந்த ரிவைவல் கிளைமேட் வந்தால் தான்.
வருமானால் இதெல்லாம் நடக்கும்.
ம்
ஸோ இந்த மிஷன்ஸ் இப்போ அகஸ்டின் ஜெபக்குமாரும் நானும் பயங்கர க்ளோஸ். ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு ஒரே ஏஜ்.
அவர் பாலிடெக்னிக் போனார், நான் இன்ஜினியரிங் போனேன். அவர் என்னைய அண்ணேம்பார், பட் நான் என்னமோ அவர் அண்ணன்னு சொல்லாமல் அகஸ்டின்கிறேன். நாங்கள் ரெண்டும் க்ளோஸு, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் ரொம்ப. அப்போ அகஸ்டின் ஜெபக்குமாருக்கு எங்களை விட இன்னும் ஒரு 2 ஸ்டெப் அவர் தாவினார். நாங்கள் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு போயிட்டு இருந்தோம். அவர் எடுத்த எடுப்பில் பீகார்னார். அவருக்கு அப்படி ஒரு, நாங்கள் இங்கே இருந்துட்டு ஆள் அனுப்பணும், அவர் அங்கேயே போய் உட்காந்துட்டார். அவருடைய மிஷன் வளர்ச்சி காரணம் மிஷன் லீடரே அங்கே போய் உட்காந்துட்டார். நாங்கள்லாம் இங்கே உட்காந்துட்டு அனுப்பணும். இது ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு எனக்கு. பைபிளை படிக்கும்போது பவுல அப்போஸ்தலன் வந்து அல்லது இயேசு கிறிஸ்து எல்லாரையும் அனுப்பிக்கிட்டு அவர் அழகாக உட்கார்ந்துருக்கல, தாம் போகும் கிராமங்களுக்கு இரண்டு ரெண்டு பேராக அனுப்பினார். அப்போ அவரும் பின்னால் போனார். அதுக்கு பவுல் வந்து ஒரு பெரிய மிஷினரி, பெரிய மிஷன் லீடர், அவரும் போயிட்டார். அவர் எருசலேம்லேயோ எங்கேயோ உட்காரல. இது எனக்கு ஒரு சவாலாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நானும் என் மனைவியும் ஒரு 15, 16, 17 வருஷம் சென்ட்ரலாக உட்காந்து பிஎம் கவனித்தோம். பிறகு எல்லாத்தையும் இது பண்ணி எப்பா நீங்கள் எல்லாம் பாருங்கன்னு சொல்லிட்டு 2 வருஷம் கர்நாடகா, 2 வருஷம் மகாராஷ்டிரா, 2 வருஷம் ஒரிசா அப்படிலாம் போய் மிஷினரிகளோடு பணிக்களங்களிலிருந்து அவர்களுடைய மிஷினரி குழுவில் ஒரு அங்கத்தினராக நாங்கள் இருந்துட்டு வந்தோம். அப்படி இருந்ததுனால தான், போய் வந்ததில்லை, தங்கி இருந்ததுனால தான் எங்களுடைய எழுத்துக்களிலும் பேச்சுகளிலும் அந்த மிஷினரி தரிசன சவால் கூர்மை வந்தது.
கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சதுனால.
கிரவுண்ட் ரியாலிட்டி. நான் ஒன்றும் அகடமிஷியன்ஸ் கிடையாது. We know, கேள்விப்பட்டதை அல்ல, வெறுமனே கண்டதை மட்டுமல்ல, கைகளினால் தொட்டதை. இன்றைக்கும் நான் தான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற சபையில் இருக்கிற பாஸ்டர்ஸு பாதிக்கு மேலே அவங்க தமிழ்நாட்டை விட்டு போயிடலாம்.
எங்கே போக சொல்கிறீங்க?
ஏன்னா வட மாநிலங்களில் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள், இங்கே வந்து ஆடுகள் இல்லாத மேய்ப்பர்கள். அதனால தான் கடலுக்குள்ளே மீன் பிடிக்காம அடுத்தவன் போட்டுக்குள்ளே தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறோம். அதனால தான் நீங்கள் மலையில் போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதிலே நான் பிரியமாயிருப்பேன் ஆண்டு சொன்னார். இப்போ அப்படி இல்லை, மரக்கடையில் போய் வெட்டி வச்சிருக்கிறத தூக்கிட்டு வர்றோம். அதனால தான் ஒருத்தன் கட்டின சபையில் அப்படி லேசாக தட்டி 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 ஒரு பிரிக்கை உருவுறோம், அதை நம்ம ஒன்று கட்டுறோம். பேர் சொல்லணும்னா நான் நிறைய சொல்லுவேன். இது கர்த்தருக்கே சகிக்க முடியாத ஒரு அநியாயம். ஆண்டவர்கிட்ட சொன்னாங்கல்ல, எல்லாம் ஹீல் ஆகுறாங்க, பயங்கரமாக ஒரு ஹீலிங் நடக்குது, கூட 2 நாள் அங்கே இருங்க ஆண்டவரே. நாங்கள் அவர் என்ன சொன்னார்? நான் மற்ற ஊர்களுக்கும் போக வேண்டும், அதற்காகவே அனுப்பப்பட்டேன். ஏன் இங்கே எல்லாம் முடியலையே இன்னும், பரவாயில்ல போ.
மற்றவர்களுக்கும் போக வேண்டும். நானே நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னார்? இந்த தொழுவத்தில் இல்லாத வேறே ஆடுகள், வேறே ஆடுகள், மற்ற ஊர்கள். இதுதான் உண்மையான பாஸ்டருக்கே இந்த ஹார்ட் இருக்கணும். ஏன் மேய்ப்பன் இல்லாத ஆடுகள்னு சொன்னால், ஒரு ஆண்டவர் சொன்ன முதல் ஓமையே வந்து ஒரு மேய்ப்பன் தானே ஆட்டை தேடி போகிறான். சாரி, நான் அப்படியே மிஷினரி சேலஞ்சில் ப்ரீச் பண்ணுற மாதிரி போயிட்டேன். Sorry.
Preach இட்னே, preach இட்னே. We need to listen to that. அண்ணா, இந்த சிர்தி ட்ரைபு ஒரு ஸ்பிரிட் ஆஃப் காட் லீடிங்கில் எப்படி அது அந்த ஒரு ஆப்பிரிக்கன் ட்ரைபை நீங்கள் பிஒய்எம்ல போய் ஈடுபட்டீங்க தெரியுமா? How did that start? Siddi tribe.
Siddi, Siddi.
ஆமாம், அந்த பிளாக் கோல்டு ஆஃப் இந்தியான்னு ஃப்ரண்ட் லைன் மேகசினில் அவங்கள பற்றி Karnataka government welfare programme introduce பண்ண சிர்தி ட்ரைப்.
1965ஆம் வருஷம், 66ஆம் வருஷம் காரைக்குடியில் நாலாவது ஃபோர்த் இயர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறோம், ப்ரீ ஃபைனல். அப்போ நாங்கள் ஒரு 10 பேர் மத்தியானம் ஒரு நாள் சண்டே மத்தியானம் ஈவினிங் மீட்டிங் இது அவுட்ரீச் போக முன்னால் ஜெபம் பண்ணிகிட்ருக்குறோம் ஒரு 10 பேர். அதில் Karaikudi Alagappa physical education college professor எங்களோட வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா அவரை வந்து அபிஷேகம் பெற்றவர், அங்கே அவர் ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ அவுட்ரீச் எல்லாம் போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அவர் பிரதர் பிரதர் அப்படின்னு தட்டினார். என்ன அப்படின்னு திறந்து பார்த்தா, கொஞ்சம் நில்லுங்க அப்படின்ட்டு, இந்த மோதிரம் வந்து எங்கள் அப்பா போட்டார், இதை நான் வந்து என்னுடைய பரமபிதாவுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அதை கையில் கொடுத்தாரு. நான் 10 ரூபாயா வாங்குது, ஏன்னா 10 ரூபாயெல்லாம் கூட எனக்கு பாக்கெட் மணி இல்லாதவன். இவர் இந்த தங்க மோதிரத்துக்கு என் கையில் கொடுக்குறாரு. அடுத்தவர் அல்ல, இது எங்கள் மாமனார் போட்டது கல்யாணத்துக்கு, இதை என்னுடைய பரம மணவாளனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுத்தாரு. கையெல்லாம் நடுங்குது. இப்போ கை நடுங்கிறது வயசு கோளாறு. பட் அப்போ சும்மாவே எனக்கு அது கையில் வாங்கினோடனே கையெல்லாம் நடுங்குது. உடனே பிரதர் நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இதை வந்து ஆப்பிரிக்கா ஊழியத்துக்கு அனுப்பணும், ஆப்பிரிக்கர் நடுவில் நடக்கிற ஊழியத்துக்கு இதை ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறார். நான் மெட்ராஸே போகல, இவர் ஆப்பிரிக்காங்கிறாரு. அவருக்கு எப்படி ஆப்பிரிக்கா வந்துச்சுன்னு சொன்னால், டிஎல் ஆஸ்போனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரிய healing evangelist, especially mass healing. அவர் தனித்தனியாக ஜெபம் பண்ண மாட்டார், மாஸ் ஹீலிங். ஓரல் ராபர்ட்ஸ் தனித்தனியாக ஜெபம் பண்ணுவார். TL Osborn mass healing in mass. அவர் அவர் வந்து அதிகமாக ஆப்பிரிக்காவுக்கு போனார். அதான் பிளாக் கோல்டு அவர் போட்டது. அவர் தான் போட்டது அந்த பிளாக் கோல்டுங்கிற வேர்டு அவர் தான் போட்டது. மற்றவங்க எல்லாம் மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போவாங்க, இவர் மட்டும் ஆப்பிரிக்கா போவார். இவரும் அவர் ஒய்ஃபு டெய்ஸியும் போவாங்க. இந்த மேகசினோட எங்கள் கையில் கிடச்சிருந்துச்சு. அப்போ எங்களுக்கு இந்த ஆப்பிரிக்கா பற்றி ஒரு நோக்கம் இருந்தது. பட் அவர் இதை கொடுத்துட்டாரு. சரின்னு சொல்லி அதை அப்படியே பத்திரமா வச்சுருந்தோம். அது என்ன பண்ணான்னு தெரியாமல் அப்படி வச்சுருந்தோம். To cut the story short, 75ல் missionaries அனுப்புகிறோம். 77ல் ஒரு மிஷினரி கர்நாடகாவிலேருந்து, அண்ணே நான் அவங்கள மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெங்களூர் வந்து, ஹூப்ளி வந்து, பெங்களூர் வந்து வெள்ளூருக்கு வந்துட்டார். வந்து என்கிட்ட சொல்கிறாரு, அண்ணே ஆப்பிரிக்கா ட்ரைப்ஸை பார்த்துட்டோண்ணே அப்படின்னு. என்ன தம்பி சொல்கிறீங்கன்னு. ஆமாண்ணே. உடனே நான் கிளம்பிட்டேன். நாங்கள் 4-5 பேர் உடனே கிளம்பிட்டோம். அப்பா இதை விடக்கூடாதுன்னு சொல்லி உடனே கிளம்பி அவங்க போனால் நாங்கள் கர்நாடகாவில் இருக்கோமா அல்லது காங்கோவில் இருக்கோமாங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வந்துருச்சு. இங்கே கண்டிப்பாக ஊழியம் ஆரம்பிச்சாகணும். ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட்டு 1000 2000 மீட்டர் ரன்னுக்கு இந்த பையங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவனுக்கு இருக்கிற அந்த ஒரு ஸ்டாமினா அது ஒரு நேச்சுரல் கர்த்தர் கொடுத்தது. ஸோ கர்நாடகா கவர்மெண்ட் அவங்களை யூஸ் பண்ண ஆரம்பிச்சது. அங்கே போய் நான் ஊழியம் செய்தோம். ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. இப்போ அங்கே கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் ரட்சிக்கப்பட்டு அங்கே சபைகள்லாம் இருக்குது. அப்போ தான் கடவுள் என்ன ஞாபகப்படுத்தினார், இப்போ எதுக்கு அவன் மோதிரம் கலத்தி கொடுத்தான் தெரியுதா அப்படின்னு சொல்லி. புரியுதா உங்களுக்கு? இதான் வந்து ஆதி முதல் அந்தத்தை அறிந்த தேவன் தமது ஆவியானவர் மூலமாய் நம்மை நடத்துகிற.
Holy Spirit led.
ஆமென்.